Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
அதாவது வடசென்னையில் பார்த்தீங்கன்னா ராஜன் ஒரு கேரக்டரு, அது வந்து அமீர் பண்ணியிருந்தார்.
ம். ஆமா.
அந்த கேரக்டரை வச்சே ஒரு கதை இருக்குது வெற்றிமாறன்ட்ட. ரொம்ப நாளைக்கு முன்னாடி பொல்லாதவன் காலகட்டத்திலே எழுதி முடிக்கப்பட்ட கதை.
ம்.
இன்னைக்கு வெற்றிமாறன் படத்தில் நடித்தா பெரிய லெவலில் இந்த படம் ஓடிட்டா பெரிய வெற்றி படமானா தன் சிம்புவும் பெரிய உயரத்துக்கு வந்துருவாரே அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
கண்டிப்பா.
உங்களுக்கு சிம்புவோட அந்த காம்பினேஷன் வந்து நிச்சயமாக பெரிய லெவலில் பேசப்படுற ப்ராஜெக்டாக இருக்கும்.
ம்.
தானு சார் வேறு ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, நிச்சயம் ப்ரொடக்ஷன் ஹவுஸும் பெரிய ஹவுஸு, நல்லாயிருக்கும் சார் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேரும் கை கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. இதான் நடந்தது.
ம்.
கிட்டத்தட்ட எடிட்லாம் பண்ணி ரெடி ஆயிடுச்சு. ஷூட் போகிறதுக்கு முன்னாடி ப்ரொமோ விடலாம் அப்படின்னும் போது ப்ரொமோ வந்து இப்போ விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம்.
அது காரணம் என்ன அப்படின்னா, அதாவது தனுஷ்னுடைய மேனேஜர் வெற்றிமாறனுக்கு ஃபோன் பண்ணி வெற்றிமாறன் அந்த மேனேஜர்கிட்ட என்ன சொல்கிறாரு, நான் இன்னும் வந்து வேற கதையெல்லாம் பண்ணி என்னால் சக்ஸஸ் பண்ண முடியும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை டிஸ்கனெக்ட் பண்ணிடுறாரு.
ம். ம்.
இந்த இடத்துல என்னென்னா வெற்றிமாறனுக்கு ஒரு கோபம், இதுதான் உண்மை. ஆனால் நடந்த சம்பவம் இருக்குது பார்த்தீங்களா, இது உண்மை.
ஓகே.
ஸோ அவர் நிச்சயமாக வெற்றிமாறன் கூப்பிட்டு, வெற்றி இது இந்த மாதிரி ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு, இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு விளக்கம் கொடுத்துருங்க, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருங்க, இது தொடர வேண்டாம் அப்படின்னு.
ம். ம்.
வட சென்னையில் உள்ள எந்த காட்சியை பயன்படுத்துறதுனாலும் இல்லை அந்த கதையினுடைய தழுவலா இல்லை சாயலா ஏதாவது வந்து யாராவது எடுக்கிறதா இருந்தால் கூட அந்த இடத்துல வந்து தனுஷ் கிட்ட பணம் கொடுத்து காப்பிரைட்ஸ் வாங்குறது தான் முறை.
ம். ம். வாங்கணும்.
சிம்புவுக்கும் தனுஷ்க்கும் பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோ கிளாஷ் இருக்கு.
ஸோ நம்ம முன்னாடி பேசின மாதிரி வெங்கி அட்லூரி படம் முடிச்சுட்டு சூர்யாவும் இந்த சிம்பு படத்தை முடிச்சுட்டு வெற்றிமாறனும் மீட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாமா சார்?
இல்லை நான் அதாவது வந்து
இது ரெண்டும் கேரக்டர்ஸ்லாம் மீட் ஆகும்போது ஒரு டைமில் வந்து இந்த எல்சியூ படங்கள் மாதிரி மீட் ஆச்சுன்னா சிம்புவும் தனுஷும் ஒரே ஃப்ரேமில் வெற்றிமாறன் சார் டைரக்ஷனில் பார்க்குற சான்ஸ் வருமா சார்?
சிம்பு நடிக்கிற படத்தில் கெஸ்ட் ரோலாக நீங்கள் நடிக்கிறீங்களான்னு கேட்டபோது அந்த அளவுக்கு எனக்கு பெருந்தன்மை இல்லை அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருப்பார்.
ம். ம்.
இது வந்து ஏற்கனவே வந்து
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம முன்னாடி பேசிகிட்டு இருந்தோம் அந்த அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வராத ஒரு ப்ராஜெக்ட் வந்து வெற்றிமாறன் அண்ட் சிம்பு பண்ணுறாங்க அப்படின்னு. நேற்று ரீசெண்டாக நடந்தது என்னென்னா, தனுஷ் வந்து அதுக்கு அவரோட ப்ராடக்ட், அவரோட படம், அவர் தான் ப்ரொடியூசர், அதுக்கு வந்து ஒரு என்ஓசி தரல, என்ஓசி தரணும்னா அதுக்கு அமௌண்ட் வேணும் அப்படின்னு கேட்டதாலாம் சொல்லி எல்லா பக்கமும் ரொம்ப போயிட்டு இருந்தது. இன்னைக்கு இவர் வந்து இல்லைன்னு மறுக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று விட்டுருக்காரு. ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக எல்லாரும் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இவர் இப்போ கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் அங்கே நடந்தது என்ன நடந்துச்சு சார்?
நான் வெற்றிமாறன் வந்து அந்த எப்படி சொல்கிறது, வட சென்னையோடைய பார்ட் 2ன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் வட சென்னையோட பார்ட் 2 கிடையாது.
ஓகே.
அதாவது வட சென்னையில் பார்த்தீங்கன்னா ராஜன் ஒரு கேரக்டரு, அது வந்து அமீர் பண்ணியிருந்தார்.
ம். ஆமாம்.
அந்த கேரக்டரை வச்சே ஒரு கதை இருக்குது வெற்றிமாறன்ட்ட. ரொம்ப நாளைக்கு முன்னாடி பொல்லாதவன் காலகட்டத்திலே எழுதி முடிக்கப்பட்ட கதை.
ம்.
அந்த படத்தை வந்து பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் சிம்புட்ட வந்து அந்த லைனை சொல்கிறாரு. சிம்பு ரொம்ப பிரமாதமாக இருக்குது சார், நம்ம ஒர்க் பண்ணலாம் சேர்ந்து அப்படின்னு சொல்கிறாரு. இமீடியட்டாக அந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆகுது. ஒரு ப்ரமோலாம் போகிறாங்க.
ம்.
இதுக்கெல்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இது எப்படி சொல்கிறது, ப்ரொடியூசர் தானு சார் வந்து ஓகே சொன்னோன்னே வெற்றிமாறன் வந்து தனுஷை போய் பார்க்குறாரு.
ம்.
பார்த்து தனுஷ் இந்த மாதிரி வந்து நான் வந்து இம்மீடியட்டாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன், இந்த மாதிரி வாடிவாசல் வந்து ட்ராப்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் வெற்றிமாறன் வந்து தள்ளி போயிருக்குன்னு சொல்கிறாரு. ஓகேவா? அதை வந்து விளக்கம் கொடுத்து இந்த மாதிரி பண்ண வேண்டிய சூழ்நிலை.
ம்.
நான் சிம்புக்கு ஒரு லைன் சொன்னேன், அந்த லைன் வந்து அவர் பிடிச்சிருச்சு, நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அதுக்கு தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். இது வந்து வடசென்னையில் இந்த ராஜன் கதாபாத்திரம் இருக்கு இல்லையா, அதனுடைய எக்ஸ்டென்ஷன், அதாவது வந்து தொடர்ச்சியான கதை, அதனால் பண்ணட்டுமா, உங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்கா, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறார்.
ம். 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 ஓகே.
தெளிவாக சொல்லி கேட்குறாரு.
ம்.
கேட்கும் போதே இன்னொரு விஷயமும் சொல்கிறார். அது என்னென்னா, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் வந்து அதாவது நார்த் மெட்ராஸ் சார்ந்த வேற ஒரு முழு கதையை பண்ணிக்கிறேன், இதுக்கும் ஆமாம் தனிக்கதை, இதுக்கும் அதுக்கும் எந்த தொடர்பு இல்லாத ஒரு கதையை கூட நான் பண்ணிக்கிறேன், என்னால் அதுவும் முடியும், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது தனுஷ் என்ன சொல்கிறாரு, சச்சா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது சார், நீங்கள் அப்படிலாம் எதுவுமே நினைக்க வேண்டாம், நீங்கள் தாராளமாக ப்ராஜெக்டை தொடங்க, இது நல்ல ப்ராஜெக்ட், இது வந்து உங்களுக்கு சிம்புவோட அந்த காம்பினேஷன் வந்து நிச்சயமாக பெரிய லெவலில் பேசப்படுற ப்ராஜெக்டாக இருக்கும், தானு சார் வேறு ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, நிச்சயம் ப்ரொடக்ஷன் ஹவுஸும் பெரிய ஹவுஸு, நல்லாயிருக்கும் சார், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு.
தனி கதை. ம். ம். ம்.
ரெண்டு பேரும் கை கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. இதான் நடந்தது.
ம்.
நடந்ததுக்கப்புறம் இந்த ஹோப் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோப்புக்கு அப்புறம் வெற்றிமாறன் வந்து இம்மீடியட்டாக ஒரு ப்ரொமோ போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாரு. இந்த ப்ரொமோக்கு வந்து சிம்பு வச்சு, அப்புறம் வந்து நெல்சன்லாம் கூட அதில் இருந்தார்.
நெல்சன். ம்.
கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேலே ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் வச்சு எக்மோரில் ஒரு ப்ரொமோ ஷூட் பண்ணார். 2 நாள் ப்ரொமோ ஷூட் பண்ணார்.
ம்.
ப்ரொமோக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபா செலவழிச்சிருக்காங்க தானு சார்.
ம்.
இதுக்கப்புறம் அந்த ப்ரொமோ வந்து கிட்டத்தட்ட எடிட்லாம் பண்ணி ரெடி ஆயிடுச்சு. ஷூட் போகிறதுக்கு முன்னாடி ப்ரொமோ விடலாம் அப்படின்னும் போது ப்ரொமோ வந்து இப்போ விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம்.
அது காரணம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வருது. அது என்ன அப்படின்னா, அதாவது தனுஷ்னுடைய மேனேஜர் வெற்றிமாறனுக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து சாரை மீட் பண்ணீங்களா, நீங்கள் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கேட்டிங்களா, அவர் வந்து எந்த அப்ஜெக்ஷனும் இல்லைன்னு சொல்லிட்டாரு, ஆனால் ஒரு 20 கோடி ரூபா மட்டும் இதுக்கு நீங்கள் கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்லி மேனேஜர் வந்து வெற்றிமாறன்ட்ட சொல்கிறாரு.
ம். ம்.
வெற்றிமாறன் வந்து கேட்டுட்டு, சார் நான் வந்து நேராக கேட்டேன், ஓகே ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லைன்னு சொன்னார், இப்போ வந்து இவ்வளோ பெரிய தொகையை வந்து ஒரு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டுக்கு டிமாண்ட் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு சரியான விஷயமா படலை, தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
இல்லை சார், அவர் வந்து அவர் காப்பிரைட் ஹோல்டர், அந்த வடச்சென்னையுடைய படத்தினுடைய தயாரிப்பாளர், அவர் டிமாண்ட் பண்ணுறாரு சார், தப்புன்னு இருக்குது அப்படின்னோடனே பரவாயில்ல, அதாவது வந்து வெற்றி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிமாறன் அந்த மேனேஜர்ட்டே என்ன சொல்கிறாரு, நான் இன்னும் வந்து வேறு கதையெல்லாம் பண்ணி என்னால் சக்ஸஸ் பண்ண முடியும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை டிஸ்கனெக்ட் பண்ணிடுறாரு.
ம். ம். ம்.
இந்த இடத்துல என்னென்னா வெற்றிமாறனுக்கு ஒரு கோபம், அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு யதார்த்தமான கோபம். அது என்ன அப்படின்னா, தனுஷ்க்கு கிட்டத்தட்ட 4 வெற்றி படங்களை கொடுத்தவர், அசூரன் மாதிரி பல வெற்றி படங்களை கொடுத்த ஒரு இயக்குனராக இருக்கார்.
ம். ம்.
ஸோ தனுஷ்க்கும் வெற்றிமாறனுக்கும் ஒரு நல்ல நட்பு தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம கேட்டே இவ்வளோ பெரிய தொகை வந்து டிமாண்ட் பண்ணுறாரு, அது கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு எண்ணத்தில் அவர் தன்னுடைய கோபத்தை வந்து சிலரிடம் வெளிப்படுத்துகிறார்.
ம்.
அது வந்து வெளியில் வருது. இதுதான் உண்மை. ஆனால் நடந்த சம்பவம் இருக்குது பார்த்தீங்களா, இது உண்மை.
ஓகே.
என்ன சம்பவம்னா, வெற்றிமாறன் தனுஷை பார்த்து என்ஓசி கேட்டது, ஓகே அப்படின்னு தனுஷ் சொன்னது, அதுக்கப்புறம் மேனேஜர் மூலமாக எனக்கு வந்து 20 கோடி வேணும்னு கேட்டது, இதெல்லாமே 100% உண்மை.
ம்.
இந்த இதில் வந்து உண்மை இருக்கிறதுனால தான், இந்த சோர்ஸ் வந்து உண்மையான சோர்ஸ்னால தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வலைதளங்களில் 2 நாளைக்கு முன்னாடியிலிருந்து எல்லா மூத்த பத்திரிகையாளர்களும் ஊடகங்களில் பேசிகிட்டு இருக்காங்க தொடர்ந்து.
ம்.
ஸோ இதுக்கப்புறம் இந்த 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 பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, இது பெருசாக பரவிடுச்சு எல்லா பக்கமும்.
ம். ம்.
வலைதளங்கள் தான் இன்றைக்கி இருக்கே, எல்லா டக்கு டக்கு டக்குன்னு எல்லாரும் போட்டாங்கன்னா பெரிய லெவலில் வந்து, அதாவது தனுஷ் வந்து வெற்றிமாறன்ட்ட 20 கோடி கேட்டாராமே, 20 கோடி கேட்டாராமே அப்படின்ற மாதிரியும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனுஷ் கேட்டதில் என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரியும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனுஷ்க்கு வந்து சிம்பு மேலே ஒரு கோபம், சிம்பு பெரிய அளவில் வளரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கையும் மாற்றி மாற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஸோ இது வந்து நல்ல விஷயமா இருக்காது. ஒரு புது படம், தனுஷும் வெற்றிமாறனும் சேர்ந்து பண்ணுற படம், அந்த ப்ராஜெக்ட்டுக்கு நல்லதாக இருக்காது. ஸோ அதனால் அதனுடைய தயாரிப்பாளர் அவர் தானு சார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த தயாரிப்பாளர், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நல்ல அனுபவம் உள்ள தயாரிப்பாளர்.
ம்.
ஸோ அவர் நிச்சயமாக வெற்றிமாறன் கூப்பிட்டு, வெற்றி இது இந்த மாதிரி ஒரு செய்தி வந்துட்டுருக்கு, இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு விளக்கம் கொடுத்துருங்க, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருங்க, இது தொடர வேண்டாம் அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்கலாம்.
ம். ம்.
இதான் நடந்திருக்கலாம். ஸோ அதன் காரணமாகவோ இல்லை வந்து தனுஷ் சைட்லேருந்தே ஃபோன் பண்ணி என்ன சார் நான் வந்து கேட்டேன், இல்லை முடியாது எனக்கு சும்மா கொடுங்கன்னு கூட நீங்கள் கேட்டிருக்கலாம், இதை வந்து இப்படி நியூஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க ஏதாவது வருத்தங்கள் தெரிவிச்சிருக்கலாம்.
ஓகே.
ஸோ சிம்பு சைட்லேருந்து கூட என்ன சார் இது வந்து நீங்கள் அவருக்கு வருத்தம்னா நம்ம வந்து வேறு கதை பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி அது ஏதாவது கருத்துக்கள் சொல்லியிருக்கலாம். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு விளக்கம் சொல்லணும் அப்படிங்கிற சூழ்நிலை வெற்றிமாறனுக்கு வந்துருச்சு.
ம்.
வெற்றிமாறன் வந்து இது விளக்கம் சொல்லியிருக்காரு. அவர் என்ன விளக்கம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து தனுஷை போய் பார்த்தேன், அவர் வந்து படம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாரு, அவர் மேனேஜர்லாம் ஃபோன் பண்ணி எனக்கு கேட்கலை, அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே நடக்கலை, நானும் தனுஷும் நல்ல நண்பர்களாக இருக்கோம்.
ம்.
அதுவும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் எனக்கு ஒரு எப்படி சொல்கிறது ஃபைனான்சியல் நெருக்கடி இருந்தபோது கூட நான் தனுஷ்ட சொன்னேன்.
ம்.
தனுஷ் வந்து வேற ஒரு தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி எனக்கு வந்து பணம் வாங்கி கொடுத்தாரு. ஸோ இந்த அளவுக்கு எந்த காலத்துலையுமே என்னுடைய உயர்வுக்கு, என்னுடைய எப்படி சொல்கிறது சினிமா கேரியருக்கு ஒத்துழைப்பாக இருக்கிற ஒரு நடிகர் தான் தனுஷ். அதனால் வந்து இந்த கருத்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இருக்கிற கருத்து வந்து தவறான கருத்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார் வெற்றிமாறன். ஆனால் நடந்தது உண்மை என்னன்னா நான் சொன்னதுதான்.
ம். இப்போ நீங்கள் சொன்ன இந்த மொத்த விஷயத்துலையும் தனுஷ் சார் கேட்டது வந்து வெற்றிமாறன் சாரே சொல்லியிருந்தார், மாரலி கரெக்டு, லீகலி கரெக்டு, எல்லாமே கரெக்ட் தான் அப்படின்னு. பட் அந்த ஹோப் கொடுத்துட்டு அந்த காலை விட்ட அப்புறமா காசு கேட்டது தான் இப்போ தப்பாயிடுச்சு.
இல்லை அதுதான் சொல்றேன், ஒரு ஹோப் கொடுத்துட்டு அதை படத்தை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அந்த படம் தான் அப்படிங்கிறது வந்து டோட்டலாக வந்து மீடியா ஃபுல்லாக பரவிடுச்சு, இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக பரவிடுச்சு.
ம்.
ஸோ இப்படி இருக்கும்போது இந்த காம்பினேஷன், இது வந்து சிம்பு வெற்றிமாறனுடைய காம்பினேஷன், தானு சாரோட ப்ரொடக்ஷன் ஹவுஸு, இது வந்து ஒரு பெரிய படமாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
ம்.
வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் இந்த வட சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான படங்களை வந்து ரொம்ப வேற மாதிரியாக எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு டேரக்டர். ஸோ அந்த மாதிரி ஒரு படம் எடுத்தால் இந்த படம் வந்து பெரிய லெவலில் வரும் அப்படிங்கிறது ஒரு பேச்சு இருக்குது.
ம்.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிம்புவுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி படங்கள்ல நடித்தா இன்னைக்கு வந்து பெரிய லெவலில் பேசப்படுவார், பெரிய லெவலில் ரீச் ஆகும்னு ஒரு பேச்சு இருக்குது.
யா யா
ஸோ இதெல்லாம் மொத்தமாக ஒரு காம்பினேஷனாக இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு ப்ரொமோலாம் போனதுக்கப்புறம் இப்படி ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தங்கள் அது யதார்த்தமாக வரும். அப்படி தான் வந்திருக்கு. அதன் வெளிப்பாடு தான் சில விஷயங்கள் வெளியில் வந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து என்ன நடந்துச்சு பின்னாடின்னு நமக்கு தெரியாது, உண்மை என்னன்னு தெரியாது.
ஆமாம்.
ஆனால் வந்து இதுக்கு மேலே வளர்த்துட்டு போக வேண்டாம்னு முற்றுப்புள்ளி வச்சிட்டாங்க.
பட் என்னதான் நட்பாக இருந்தாலும் அந்த வட சென்னைங்கிறது வண்டர்பார் ஃபிலிம்ஸ், அதாவது தனுஷோட இதுதான். அப்போது ஒன்று அந்த அதை சார்ந்த படம் அதோட யூனிவர்ஸ்லேயே பண்ணுறேன், அதோட கதைக்களத்திலே பண்ணுறேன் அப்படின்னா அவங்க ப்ரொடக்ஷன்லேயே பண்ணிடணும். இல்லை வேற ஒருத்தர்கிட்ட பண்ண என்ஓசி வாங்கிறது நல்லது தான். ஸோ என்னதான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் என்ஓசி வாங்கிட்டு இருக்கணும்னு தான் நினைக்கிறேன் சார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, ஒரே ஒரு விஷயம் அது தெளிவுபடுத்துகிறேன் நான். என்ன அப்படின்னா, அதாவது வடசென்னையினுடைய தயாரிப்பாளர் தனுஷ் கிட்ட தான் எல்லா காப்பிரைட்ஸும் இருக்குது.
ம். ஆமாம்.
வடசென்னையோட காப்பிரைட்ஸ், வடசென்னையில் உள்ள எந்த காட்சியை பயன்படுத்துறதுனாலும் இல்லை அந்த கதையினுடைய தழுவலா இல்லை சாயலா ஏதாவது வந்து யாராவது எடுக்கிறதா இருந்தால் கூட அந்த இடத்துல வந்து தனுஷ் கிட்ட பணம் கொடுத்து காப்பிரைட்ஸ் வாங்குறது தான் முறை.
ம். ம். வாங்கணும். ம்.
ஓகேவா? இது வந்து மறுக்கவே கிடையாது. லீகலாக மாரலா எல்லாத்துலேயுமே இதுதான் சரி.
ம்.
ஓகேவா? தனுஷ் பணம் கேட்டதுல தப்பே கிடையாது. இங்கே நடந்த விஷயம் என்னன்னா, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனும் தனுஷும் பல வருடங்களாக தொடர்ந்து சினிமாவில் பணியாற்றிருக்கிறாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு நல்ல நட்பு இருந்துகிட்டு இருக்கு. ஸோ வெற்றிமாறனே நேராக போய் வந்து தனுஷ்ட வந்து இது நான் எடுக்க போகிறேன், உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருக்கான்னு கேட்கும்போது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து நம்ம படம் தொடங்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வெற்றிமாறன் அந்த படத்தை ப்ரமோலாம் ஸ்டார்ட் பண்ணி படத்தினுடைய வேலைகள்லாம் ஆரம்பித்து இப்போ ஜூலை 15, அதாவது செகண்ட் வீக்கில் வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கலாங்கிற நிலமையில இப்படி ஒரு நியூஸ் வரும்போது அவர் கொஞ்சம் ஷாக் ஆகுறாரு, அவர் கொஞ்சம் கோபங்கள் வருது.
ம்.
அது வந்து யதார்த்தமான ஒரு விஷயம். இந்த பக்கம் வெற்றிமாறன் சைடு பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்படி நினைக்கிறாரு, அதாவது வந்து நம்ம பல வெற்றி படங்களை தனுஷ் கொடுத்தோம், நம்ம நண்பர் தானே, ஏன் நமக்கு கொடுத்துடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்குது.
ம்.
ஸோ இந்த இடத்துல நம்ம ஒரு விளக்கம் சொன்னால் கரெக்டாக இருக்கும். அது என்ன அப்படின்னா, நயன்தாரா வந்து நானும் ரவுடிதாங்கிற ஒரு படத்தினுடைய 3 செகண்ட் கிளிப்பிங்ஸ் வந்து தனுஷ் கிட்ட கேட்குறாங்க.
ஆமாம்.
தனுஷ் வந்து கொடுக்க மறுக்கிறார். அவ்வளோதான், சிம்பிள்.
ம்.
தனுஷ் ஒரே ஒரு செகண்ட் நினச்சிருந்தா அந்த கையெழுத்து போட்டு அதை கொடுத்துருக்கலாம். ஆனால் அவருக்கு ஏதோ ஒரு ஈகோ உள்ளுக்குள்ளே இருக்குது, கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணம் இருக்குது, அதனால் அவர் கொடுக்க மறுக்கிறார்.
ம்.
அங்கே ஒரு விளக்கம் கொடுக்கப்படுது. அது என்ன அப்படின்னா, நயன்தாரா முறைப்படி தனுஷ்ட போய் கேட்கல, நேரடியாக கேட்டு சார் தனுஷ் சார் எனக்கு இது வேணும் கொடுங்கன்னு கேட்டிருந்தா தனுஷ் கொடுத்துருப்பார்.
ம்.
ஆனால் அவங்க வந்து சரியில்லாமல் ஒரு மேனேஜர் மூலமாக யாரோ ஒரு ஆள் அனுப்புறது மூலமாக இப்படியெல்லாம் கேட்டதுனால தனுஷ் இரிட்டேட் ஆகி அதை கொடுக்க மறுத்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதே சேம் இஷ்யூ தான். ஆனால் பார்த்தீங்கன்னா தனுஷ் பக்கம் தான் நியாயம் இருக்குது, நயன்தாரா சரியான முறையில் கேட்கலன்னு சொல்கிறாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றிமாறன் நேரடியாகவே போய் தனுஷை சந்திச்சிருக்காரு, முறைப்படி கேட்டிருக்காரு.
ம்.
ஸோ அந்த இடத்துல வந்து தனுஷ் வந்து தனக்கு ஏதாவது வேணுங்கிறத கேட்டிருக்கலாம். இன்னொரு ஆங்கிளும் இருக்குது இதில். அது என்ன அப்படின்னா, அதாவது வந்து வெற்றிமாறன் நேரடியாக தனுஷை சந்திச்சு கேட்டார் பார்த்தீங்களா, அது தவறு அப்படிங்கிறாங்க ஒரு பார்வையில்.
ம்.
அது என்ன அப்படின்னா, நேரடியாக கேட்கும்போது நட்பு இருக்குது ரெண்டு பேருக்குள்ள. ஓ, இப்போ வந்து வெளிப்படையாக வந்து எனக்கு பணம் கொடுங்கன்னு வந்து தனுஷ் வந்து கேட்கறதுக்கு யோசனை பண்ணியிருக்கலாம்.
ம்.
கொடுக்குறேன்னு சொன்னார், ஆனால் பணம் கொடுங்கன்னு கேட்கறதுக்கு யோசனை பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை வந்து மேனேஜர் மூலமாக கேட்டிருக்கலாம். ஸோ இப்படிலாம் இருக்குது.
ம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வேற யாராவது வெற்றிமாறன் மேனேஜர் அனுப்பிச்சு இதை கேட்டிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. ஸோ வெற்றிமாறன் மேனேஜர் அனுப்பிச்சு கேட்டு மறுபடியும் நயன்தாரா மாதிரியே வந்து சரியான முறையில் கேட்கல அப்படின்னு சொல்லி மறுபடியும் இது உல்டாகிறதுக்கு கருத்து இருக்குது.
ம்.
மொத்தத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல நடக்கிற பிரச்சனையில் என்ன அப்படின்னா, சிம்புவுக்கும் தனுஷ்க்கும் பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோ கிளாஷ் இருக்குது. நீ பெரியவனா நான் பெரியவனான்ற கிளாஷ் இருக்குது.
ம்.
இது சிம்புவுக்கும் தனுஷ்க்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இது வந்து பல முன்னணி நடிகர்களுக்கு போட்டியாக இருக்கிற நடிகர்களுக்குள்ள இருக்கும். ரொம்ப வெளிப்படையாக சொல்ல போனால் ஆரம்ப காலத்தில் கமலஹாசன் வந்து ரஜினிகாந்த் மேலே சில வருத்தங்கள் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, நமக்கு எல்லா திறமைகளும் இருக்குது, நடிப்பு திறமை, ஆக்டிங், டான்ஸு, ஃபைட் எல்லாமே இருந்தும் கூட ரஜினி அளவுக்கு பெரிய உயரத்துக்கு நம்ம போக முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் கமலஹாசனுக்கு இருந்ததா சொல்கிறாங்க சினிமா வட்டாரத்தில் உள்ள தகவல்.
ம். ம்.
ஓகேவா? இது வந்து எப்படின்னா அந்த இது யதார்த்தமாக வரும், இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் அஜித் உள்ள வர ஒரு கேரியர் ஸ்டார்ட் பண்ணி உள்ளே வரும்போது ரெண்டு பேரும் போட்டி நடிகர்களாக பார்க்கப்பட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு பேரும் போட்டி நடிகர்களாக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈகோ கிளாஸஸ்லாம் இருந்திருக்கு.
ம்.
நீங்கள் விஜய் அஜித்தினுடைய ஆரம்ப கால படத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் சில டயலாக் பயன்படுத்துவார், அதுக்கு வந்து அடுத்த படத்தில் அஜித் கவுண்டர் கொடுப்பார். அஜித் வந்து ஒரு பாட்டில் ஏதாவது பேசுவார், அதுக்கு வந்து அடுத்த பாட்டில் வந்து விஜய் வந்து கவுண்டர் கொடுப்பாரு. இவர் ஒரு மூமெண்ட், டான்ஸ் மூமெண்ட் போடுவார், அதுக்கு அவர் ஒரு டான்ஸ் மூமெண்ட் போடுவார்.
ம். ஆமா.
இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சா இல்லையா?
ஆமா.
உண்மைதான் அது.
ஆமா. ஆமா.
ஸோ எதனால் நடந்துச்சு? அவர் ஒரு நடிகர், இவர் ஒரு நடிகர், நமக்கு அவருக்கும் சம்மந்தம் இல்லை, அவங்கவுங்க கேரியரில் போக வேண்டியதானே, ஏன் போட்டி போட்டாங்க? வரும் அந்த போட்டி மனப்பான்மை வரும். போட்டி மனப்பான்மை வர்றது தப்பு இல்லை. ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து அதுக்கு அடுத்து ஒரு செக்டாரில் இவங்க, அதாவது சிம்பு தனுஷ் தான் அப்படின்னு ஒரு பேச்சு இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா தனுஷ் ஒரு உயரத்துக்கு போயிட்டாரு, சிம்புவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பின்தங்கிட்டாரு.
ம்.
ஸோ புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ தனுஷ் என்ன நினைக்கிறாரு, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாரோ என்னமோ தெரியாது. புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
அதனால இந்த மாதிரியான சின்ன சின்ன கிளாஸஸ்லாம் இருக்க தான் செய்யும். இன்னைக்கு வெற்றிமாறன் படத்தில் நடித்தா பெரிய லெவலில் இந்த படம் ஓடிட்டா பெரிய வெற்றி படமானா தன் சிம்புவும் பெரிய உயரத்துக்கு வந்துருவாரே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கா என்னன்னு தெரியல.
கண்டிப்பா.
ஆனால் இருக்கிறது இயல்பு. ஸோ அதனால தான் இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் பேசப்படுது, இவ்வளோ தூரம் வந்து எப்படி சொல்றது பார்க்கப்படுது.
ஓகே. பார்க்கப்படுது. இப்போ இதில் கிடைச்ச இன்னொரு பெரிய கிளாரிஃபிகேஷன் வந்துட்டு வாடிவாசல் ட்ராப்டா இல்லையா அப்படிங்கிறதும் போயிட்டு இருந்தது. பட் இப்போ வெற்றிமாறன் சாரே சொல்லிட்டாரு, ட்ராப்ட் கிடையாது, நான் வந்து ஒரு சில ரீசன்ஸ்க்காக தள்ளி வச்சிருக்கோம், எந்த அனிமல்ஸையும் கஷ்டப்படுத்தாமல் சிஜி ஒர்க்கெல்லாம் டைம் எடுக்குது. ஸோ இதை முடிச்சுட்டு இமீடியட்டாக இந்த படத்தை முடிச்சுட்டு நாங்கள் வருவோம். ஸோ நம்ம முன்னாடி பேசின மாதிரி வெங்கி அட்லூரி படம் முடிச்சுட்டு சூர்யாவும் இந்த சிம்பு படத்தை முடிச்சுட்டு வெற்றிமாறனும் மீட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாமா சார்?
இல்லை இல்லை, நான் அதாவது வந்து வாடிவாசல் பொறுத்த வரைக்கும் நல்ல, அதாவது அந்த சூப்பர் ப்ராஜெக்ட்டு.
ம்.
அதில் வந்து சூர்யா நடித்தார்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து சூர்யா வந்து அந்த கேரக்டருக்கு ஆப்டாக இருப்பார். அது வந்து ஒரு ஜல்லிக்கட்டு, அந்த காளை மாடு, அந்த மாதிரியான கதை.
ம். ம்.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மண் வாசனை சார்ந்த ஒரு கதை.
மாடுபிடி வீரன். ம்.
சூர்யா ரொம்ப ஆப்டாக இருப்பார், சூப்பராக இருக்கும். அதுவும் வெற்றிமாறன் சூர்யா காம்பினேஷனுங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது சில காலங்களுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தானு சார் வந்து சூர்யாவுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்து வெற்றிமாறனுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்து அந்த ப்ராஜெக்ட் அனௌன்ஸ் பண்ணுறாரு.
ம்.
ஆனால் வந்து ஏனோ வந்து அந்த ப்ராஜெக்ட் வந்து அடுத்தடுத்து தொடரலை, அது அடுத்த மூமெண்ட்டுக்கு போகலை. இதுதான் உண்மை. ஸோ இந்த இருக்க இந்த காலகட்டங்கள்லேயே பார்த்தீங்கன்னா வாடிவாசல் ட்ராப், வாடிவாசல் ட்ராப் அப்படிங்கிற நிறைய பேச்சுக்கள்லாம் சினிமா இண்டஸ்ட்ரியில் உலா வந்துட்டு தான் இருந்துச்சு.
ம்.
ஆனால் வந்து அதனுடைய தயாரிப்பாளர் மற்றும் சிலர், அதாவது வெற்றிமாறனே கூட அதை மறுக்கல, அதாவது வந்து இந்த மாதிரி வந்து இல்லை வாடிவாசல் இருக்குது நடத்த போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விடுதலை பார்ட் 2 முடிச்சதுக்கப்புறம் வெற்றிமாறன் வாடிவாசலை ட்ராப் பண்ண ஸ்டார்ட் பண்ணலான்னு போகும்போது சில பிரச்சனைகள் நம்ம ஆல்ரெடி பேசணும்.
ம்.
அதாவது இன்னைக்கு கொடுத்த பேட்டியில் வெற்றிமாறன் சார் சொல்லியிருக்காரு, அது டிராப்டு கிடையாது, தள்ளி வைக்கப்பட்டிருக்கு சில காரணங்கள்.
ம்.
அது என்ன அப்படின்னா டெக்னிக்கலாக எனக்கு இன்னும் டைம் தேவைப்படுது, அதெல்லாம் சிஜி ஒர்க்லாம் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கருத்து சொல்லணும் அப்படின்னா இந்த படம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆச்சு.
ம்.
அது வந்து இன்னும் தயாராகலை அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத காரணமாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
ஸோ வந்து ஒரு படம் தள்ளி போயிருச்சுங்கிறதுக்கு வேறு சில காரணங்களும் சொல்லுவாங்க. உண்மையிலுமே வந்து வெற்றிமாறன் சொல்கிற மாதிரி இந்த படம் முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அது நடந்தாலும் நடக்கும். சினிமாவில் எது வேணாலும் நடக்கும், ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
ம்.
2 பேர் பார்த்தீங்கன்னா பெரிய எதிரிகளாக இருப்பாங்க, டக்குன்னு சேர்ந்து படம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஸோ எது வேணாலும் நடக்கும்.
ஸோ இப்போது கடைசியாக இந்த வீடியோவில் பேசும்போது நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் நான் பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து வடசென்னை 2 கிடையாது, ஆனால் வடசென்னையோட வேர்ல்டில் அந்த கேரக்டர்ஸ், அந்த ஆஸ்பெக்ட்ஸ், அதோட சேம் டைம் லைன் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு பக்கம் வடசென்னை நடக்கும், ஒரு பக்கம் சிம்பு இப்போ நடிக்கிற படம் நடக்கும் அப்படின்னும் போது இது ரெண்டும் கேரக்டர்ஸ்லாம் மீட் ஆகும்போது ஒரு டைமில் வந்து இந்த எல்சியூ படங்கள் மாதிரி மீட் ஆச்சுன்னா சிம்புவும் தனுஷும் ஒரே ஃப்ரேமில் வெற்றிமாறன் சார் டைரக்ஷனில் பார்க்குற சான்ஸ் வருமா சார்?
இல்லை, அதாவது வந்து நீங்கள் ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது என்னென்னா, வடசென்னை கதை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து தனுஷ் நடித்தார்.
ம்.
வடசென்னை பார்ட் 2ல் வந்து மறுபடியும் தனுஷ் நடிப்பார், அவரை வச்சு தான் நான் பண்ண போகிறேன்றதை வெற்றிமாறன் கிளாரிஃபை பண்ணியிருக்காரு.
ம். ம்.
இப்போ வந்து இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வடசென்னை அதாவது வந்து நார்த் மெட்ராஸ், வடசென்னைனா என்ன, நார்த் மெட்ராஸ்.
ம். நார்த் மெட்ராஸ்.
ஸோ அதை வந்து வடசென்னை படத்தோடு நம்ம ரொம்ப டீட்டெயிலிங்காக உள்ளே போய் கனெக்ட் பண்ணக்கூடாது, நார்த் மெட்ராஸ் படமாக இருக்கும்.
ம்.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்த வடசென்னையினுடைய சில கதாபாத்திரங்கள், சில ரிசம்பிள்ஸ், அதாவது வந்து அதில் உள்ள சில கதாபாத்திரங்கள் இதுலேயும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இது நீங்கள் கேட்டிங்கல்ல இதுக்கு முன்னாடி யூனிவர்ஸாக இருக்குமா, எல்சியூ மாதிரி இருக்குமா அப்படின்னா, அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
ம்.
இந்த இடத்துல இந்த படத்தில் சிம்பு தான் நடிக்கிறாரு கதாநாயகனா.
ம்.
இந்த படத்துக்குள்ளே தனுஷ் வந்து உள்ளே வந்து நடிப்பாரா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப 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 கம்மி. இதுதான் உண்மை.
ஓகே.
காரணம் என்னென்னா, ஆல்ரெடி வந்து நான் சொன்ன மாதிரி இந்த இன்டர்வியூலேயே பேசினது என்னென்னா, தனுஷ்க்கும் சிம்புக்கும் ஒரு பிரச்சனை தொடர்ந்து பல காலங்களாக இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
அது பிரச்சனை கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு ஈகோ கிளாஷ், ஒரு போட்டி மனப்பான்மை இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அதாவது வந்து சிம்பு நடிக்கிற படத்தில் தனுஷும் சேர்ந்து நடிப்பாருங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ம்.
இன்னொரு விஷயம் இந்த இடத்துல நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அப்படி என்னென்னா, ஒரு ஆடியோ வெளியீட்டில் வந்து வெற்றிமாறனும் இருப்பார் அந்த மேடையில். அந்த இடத்துல வந்து தனுஷ் வந்து சொல்லியிருப்பார், என்ன வந்து வந்து ஒரு சிம்பு நடிக்கிற படத்தில் கெஸ்ட் ரோலாக நீங்கள் நடிக்கிறீங்களான்னு கேட்டபோது அந்த அளவுக்கு எனக்கு பெருந்தன்மை இல்லை அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருப்பார்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து ஏற்கனவே வந்து உலா வந்துட்டு இருக்கிற ஒரு காணொளி. ஸோ அதுலேருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம், ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ரெண்டு பேரும் ஈக்குவலாக, ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான கதாபாத்திரமாக இருந்தாலும் அதுக்கு வாய்ப்பு கிடையாது. இதில் வந்து வந்து தனுஷ் வந்து கேமியோ பண்ணுவாரா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஸோ இது வந்து ruled out.
Thank you sir, thank you for your time.
நன்றி.